சகரியாவின் நாட்களில் தேவனை தேட மனது
சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனது இணங்கி இருந்தான். இந்த வசனம் ரொம்ப பிடிச்சது எனக்கு. சில நேரத்துல மனசு ஒரு பக்கம் இருக்கும், இங்கே தான் உட்கார்ந்து இருக்கும். ஆனா மனசு இங்கே இருக்காது, தேவ சமூகத்தில் இருக்காது. இந்த ஒரு மூன்று ராஜாக்களை குறித்து எனக்கு ஆண்டவர் காண்பித்தார். முதல்ல இந்த உசியா ராஜாவை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம். அவனுக்கு பதினாறு வயசு தான், ஐம்பத்தி ரெண்டு வருஷம் எருசலேமை அரசாண்டான். அப்படி ஆளும்போது வேதம் சொல்லுகிறது, அவன் தன் தகப்பனாகிய அமத்சியா செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனது இணங்கி இருந்தான். அல்லேலூயா சொல்லுவோமா? முதல்ல கர்த்தரை துதிக்கிறதுக்கு மனசு வேணும். அல்லேலூயா சொல்லுவோமா? ஜெபம் பண்றது.